ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா pure impon bangle கலெக்ஷன்ஸ். ரொம்ப நாளைக்கு லைஃப் கொடுக்குற மாதிரியான பேங்கிள். உங்களுக்கு எத்தனை நாள் வேணாலும் யூஸ் பண்ணலாம், தங்க மாதிரியே யூஸ் பண்ணுற மாதிரியான பேங்கிள். கலர் ஃபேட் ஆஃப் ஆகிறது, கொஞ்ச நாள்லேயே கருத்து போகிறது, அந்த மாதிரி பிரச்சனையே வராது. உங்களுக்கே கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்களே போர் அடித்து தூக்கி வீசுகிற வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய பேங்கிள். எல்லா பேங்கிளுமே இதுக்கு கேரண்டியே தேவையே கிடையாது. லைஃப் டைம் கேரண்டி கொடுக்கக்கூடிய panchalogam ஐம்பொன் bangle கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். தாராளமாகவே நீங்கள் ரஃப் யூஸ்க்கு டெய்லியுமே நீங்கள் வந்து போட்டு யூஸ் பண்ண முடியும் இந்த பேங்கிள். ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேங்கிள் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன், நிறைய பேர்த்துக்கு நான் வந்து கொடுத்துருக்குறோங்க இந்த பேங்கிள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு பேருக்கு மேலேயே நான் சேல் பண்ணியிருப்பேன் நான். இந்த பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிம்பிளாக கையில் இப்படி ப்ளைனாக கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நிறைய பேர் வீட்டில் கண்ணாடி வளையல் போடுற பழக்கம் இருக்கும். ஸோ கண்ணாடி வளையல் போடுறவங்க பார்டர் பேங்கிள் மாதிரி இதை போட்டு போடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீஸ் பார்க்குறதுக்கு. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் நான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பேர்ஸ்க்கு மேலேயே, டுவெண்ட்டி ஃபைவ் பேர்ஸ்க்கு மேலேயே நான் வந்து ஸ்டாக் கொண்டு வந்திருக்கிறோம். இது பேரோட ப்ரைஸ் ஒரு ஜோடி பேருங்கிறது இப்படி ஒரு பேர், ஒரு ஜோடியோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான், இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான். லைஃப் டைம் கேரண்டி பேங்கிள், ரொம்ப நாளைக்கு லைஃப் நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இதில் அவைலபிள் சைஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா two four, two six, two eight all sizes அவைலபிளாக இருக்குது. டூ எயிட் வரைக்கும் தான் இருக்கும், டூ டென்லாம் இதில் வராது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மட்டும் புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் குழந்தைங்க சைஸு டூ டூ வேணும்னாலும் ஒரு ரெண்டு மூணு பீஸ் மட்டும் டூ டூலையும் கொண்டு வந்திருக்கிறோம். சின்ன குழந்தைகளுக்கு யாருக்காவது வேணும்னாலும் நீங்கள் சொல்லி வாங்கிக்க முடியும். டூ டூலேருந்து டூ எயிட் வரைக்கும் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய பேங்கிள் ஒரு பேரோட ப்ரைஸு உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வருது. நாலு பேங்கிள் செட்டாக எடுத்துக்கிறீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வர வேண்டியது ஃபோர் எயிட்டி ருபீஸ்க்கு மேக் பண்ணி கொடுக்குறேன். டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன் நான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கம்பி பேங்கிள் மாடல் தான். அடுத்து பார்க்கக்கூடிய impon bangle design அதே மாதிரி டிசைன் தான், கொஞ்சம் டிசைன் இருக்கிற மாதிரி. அது வந்து பிளெயினாக இருக்கும், அதுலேயே கொஞ்சம் டிசைன் கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி டிசைன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்ததை விட இது நல்லா திக்காகவே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரோட price three hundred rupees rate ரேஞ்சில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுவே நீங்கள் நாலு பேங்கிள் செட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆக்சுவல் ப்ரைஸ் வரும். அதே மாதிரி தான் five eighty, twenty rupees discount பண்ணி ஃபைவ் எயிட்டி ருபீஸ்க்கு மேக் பண்ணி கொடுக்குறோம். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது அதை விட நல்லா திக்காக இருக்கக்கூடிய பேங்கிள் பார்த்தீங்கனாலே தெரியும், இதை விட நல்லா திக்காகவே கொடுத்துருக்குறாங்க.
நல்ல திக்காக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் வளைஞ்சு போகிற மாதிரி மாடலில் இது நல்லாவே திக்காக இருக்கும். இந்த பேங்கிள் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. ரஃப் யூஸ்க்கு போடலாம். நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் வச்சுருந்தீங்கன்னா கண்ணாடி வளையலுக்கு கூட இதை பார்டர் பேங்கிள் மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பேங்கிள் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two four two six two eight all sizes அவைலபிளாக இருக்குது. இந்த பட்டை மாடல் பேங்கிள் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு பேரோட ப்ரைஸ் வருது. நாலு பேங்கிள் செட்டாக எடுக்கிறீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ருபீஸ் ரேட் ரேஞ்சில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் அதே கம்பி மாடல் பேங்கிள்லேயே டிசைன் வச்ச மாதிரி, அதே கம்பி மாடல் அதே கம்பி மாடல் பேங்கிள்லேயே கொஞ்சம் டிசைன் வச்ச மாதிரி கொடுத்துருக்குறோம். இதுவும் அதே ப்ரைஸ் தான், டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு பேரோட ப்ரைஸு. நாலு பேங்கிள் செட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா five eighty rupees rate range, sorry four four eighty rupees rate range வருது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலேயே two four two six two eight all sizes அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த டிசைனும் இல்லாமல் ப்ளெயினாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதை எடுத்துக்கோங்க. டிசைன் வச்சு வேணும்னு நினச்சிங்கன்னா இதை எடுத்துக்கோங்க. உங்கள் விருப்பப்படியே எடுத்துக்க முடியும். ஆனால் ரொம்ப நல்லா ஃபாஸ்ட் மூவிங் பீஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்த பேங்கிள் இந்த பேங்கிள் எல்லாம் திருப்பி ரீஸ்டாக் இப்போ வந்திருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்கக்கூடிய பேங்கிள் ரொம்ப அழகான ஒரு பேங்கிள். இதுவும் ரெகுலர் யூஸ்க்கு, ரஃப் யூஸ்க்கு, டெய்லி யூசேஜுக்கு நீங்கள் உங்கள் கையிலேயே போட்டுட்ருக்கலாம். ரொம்ப நாளைக்கு லைஃப் நல்லா கொடுக்கக்கூடிய பேங்கிள். இதுவும் நல்ல மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய பேங்கிள் தான். Two four two six two eight all sizes அவைலபிளாக இருக்குதுங்க. இது ஒரு பேரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two eighty plus shipping rate range. ஒரு பேரோட ப்ரைஸு டூ எயிட்டி ருபீஸ் வரும். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இரநூத்தி எண்பது ரூபா rate range, two eighty rupees வருது. இது வந்து கொஞ்சம் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரெடிஷ்னல் மாடலாக இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இந்த பேங்கிள் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லா பேங்கிளுமே லைஃப் டைம் கேரண்டி பேங்கிள், ரொம்ப வருஷம் யூஸ் பண்ணலாங்க. நான் நிறைய பேர்த்தோட ரிவ்யூஸ் நமக்கு இருக்குது. கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி இன்னுமே நம்மக்கிட்ட இந்த மாதிரி பேங்கிள் வேணும் வேணும்னு வாங்குறவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. டெய்லி யூசேஜ் போடுறதுக்கு, மாற்றி மாற்றி போடுறதுக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த மாடல் பேங்கிள், பிளெயின் பேங்கிள் இது. இதில் எந்த வித டிசைன்ஸ் எதுவுமே இருக்காது. இந்த சைடு கட்டிங் மட்டும்தான். Two four two six two eight all sizes அவைலபிளாக இருக்குது. பேரோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ், முந்நூற்றி ஐம்பது ரூபா. பேரோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two four two six two eight all sizes அவைலபிளாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆல்சோ ஒரு சூப்பர் மாடல். இந்த மாடல் நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய பேர் கேட்க கேட்கக்கூடிய மாடல். கம்பி பேங்கிள் மாதிரியே தாங்க தெரியும். பட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ட்விஸ்டட் செயின் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி முறுக்கு முறுக்கு பேட்டர்ன் மாதிரியான ஒரு பேங்கிள் ரொம்ப நல்லாயிருக்கும். பேரோட price two fifty rupees rate ரேஞ்சுங்க. இதே நீங்கள் நாலு பேங்கிள் செட்டாக எடுத்துட்டிங்கன்னா ஃபோர் எயிட்டி ப்ரைஸுக்கு கிடைக்கும். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Pair two fifty rupees rate ரேஞ்சில் கிடைக்குது. அப்புறம் நிறைய பேர் குழந்தைங்க சைஸுக்கு bangles கேட்குறீங்க. இந்த பேங்கிளில் நாங்கள் டூ டூ சைஸு டூ சைஸ்லேருந்தே போட்டிருக்கிறோம். சின்ன குழந்தைகளுக்கு பேங்கிள் கேட்குறீங்க, குட்டி குழந்தைகளுக்கு. சின்ன குழந்தைங்கன்னா ரொம்ப பிறந்த குழந்தைகளுக்கு கிடையாது. இது வந்து டூ சைஸ்லேருந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஸ்கேல் எடுத்துட்டிங்கன்னா நாலரை சென்டிமீட்டர்லேருந்து உங்களுக்கு வந்து இந்த பேங்கிள் கிடைக்கும். ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட், ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இது நான் தாராளமாக நீங்கள் ஸ்கூலுக்கு கூட ரெகுலர் யூசேஜுக்கு போட்டு விடலாம். இந்த வளையல், இந்த பேபி பேங்கிள் நாலு பேங்கிள் செட்டாக தான் வரும். நாலு பேங்கிள் செட்டோட ப்ரைஸ் நானூற்றம்பது ரூபா வருதுங்க. ஃபோர் பேங்கிள் செட்டு நானூற்றம்பது ரூபா மட்டும்தான். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பேர் மட்டும் கொடுங்க அப்படி கேட்காதீங்க. இது நமக்கு நாலு பேங்கிள் செட்டாக தான் வருங்க. தாராளமாக ரஃப் யூஸ்க்கு, டெய்லி யூசேஜுக்கு உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் போட்டு விடலாம். ஸ்கூலுக்கு கூட போட்டு விடலாம். நமக்கு பயமே இல்லாமல் போட்டு விடக்கூடிய பேங்கிள் இது. டூ சைஸ்லேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்கள் குழந்தையோட பேங்கிள் சைஸ் என்னன்னு அளந்து சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுப்போம். அளக்க தெரியாதவங்க எப்படி அளக்கணும்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் அளந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு தகுந்த சைஸ் வாங்கிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள் இந்த மாதிரி ஒரு பேங்கிள் உங்களுக்கு வளைய வளைவாக இருக்குது. ஜிக்ஸாக் மாடலில் இருக்கிற மாதிரியான பேங்கிள் டெய்லி யூசேஜுக்கு தாராளமாக போடலாம். இது பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ். பேரோட ப்ரைஸு டூ ஃபிஃப்டி வருது. இதில் அவைலபிள் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ எயிட் சைஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குதுங்க. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதில் டூ எயிட் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. Two four two six stock இல்லை, டூ எயிட் மட்டும்தான் இருக்குது. யாருக்காவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு குறிப்பிட்ட மாடல் மட்டும்தான் இந்த ஐம்பொன் bangles நான் இப்போ காமிச்சிருக்கிற வீடியோவில்.
நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வளையல் டிசைன்ஸ்க்கு மேலே நம்மக்கிட்ட டிசைன் இருக்குது. உங்களுக்கு அதெல்லாம் பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டி அவைலபிளாக தான் இருக்குது. வீடியோ கால் மூலிமா உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை நீங்கள் பார்த்து எடுத்துக்க முடியும். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய எந்த வளையல் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் கடைக்கு டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா எங்கள் கடை இருக்கக்கூடிய லொக்கேஷன் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வள்ளியூரில் தான் இருக்குது. திருநெல்வேலி சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் கடைக்கு ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் நிறைய பார்த்து வாங்க முடியும். எஸ்பெஷலி இந்த ஐம்பொன் ரிலேட்டடான கலெக்ஷன்ஸ் நிறைய நம்ம கடையில் இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்க, கண்டிப்பாக கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். நாளைக்கும் திருப்பி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸோடு கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.